Salem மாவட்டம் ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் கட்டப்படும் வரம்பு மீறிய கட்டிடங்கள் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இங்கு வருடந்தோறும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஏற்காட்டில் காடுகளும் மலைகளும் இருப்பதால் மழையளவும் அதிக அளவில் பெய்து வருடந்தோறும் சில்லென்று காற்று வீசி வருகிறது வழக்கம். கடந்த சில வருடங்களாக ஏற்காட்டில் விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்படுகிறது. அப்படி கட்டப்படும் கட்டிடங்கள் வரம்பு மீறி கட்டப்படுகிறது. ஏற்காடு மலைப்பகுதி என்பதால் இங்கு இருபத்தி ஒரு அடிக்கு மேல் கட்டிடங்கள் கட்டப்படக்கூடாது என்ற வரம்பு இருக்கிறது. இருப்பினும் இந்த வரம்பை யாரும் மதிப்பதில்லை. மேலும் பல கட்டிடங்கள் அனுமதி பெறாமலே கட்டப்படுகிறது. அப்படி கட்டப்படும் கட்டிடங்கள் அனுமதி பெறாத தங்கும் விடுதிகளாக செயல்படுகிறது. கட்டிடங்கள் கட்ட மலைகள் அழிக்கப்படுகிறது. இதனால் ஏற்காட்டில் தட்ப வெப்பநிலை மாறும் சூழல் உள்ளது. பாறைகள் வெட்டி எடுக்கப்படுகிறது. இதனால் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏற்காட்டில் பணிபுரியும் வருவாய்த்துறை அதிகாரிகள், உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் இதை கண்டு கொள்ளாதது வேதனையே. சமூக ஆர்வலர்கள் சிலர் இந்த வரம்பு மீறிய கட்டிடங்கள் குறித்து மாவட்ட அளவில் மனு அளித்தாலும் அதன் பேரில் நடவடிக்கை இல்லை. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஏற்காட்டில் அழகையும் விவசாயத்தையும் காக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் வேண்டுகோளாக உள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.